அனைவருக்கும் வணக்கம். இது வந்துட்டு நம்மளோட கருமஞ்சள் செடி. இது வந்துட்டு அறுவடைக்கு தயாராகி நிற்கிது. சரியா? இலை எல்லாமே நல்லா வாடி போய் நிற்கிது. நம்ம இது வந்துட்டு வச்சு ஒரு வருஷத்துக்கு பக்கத்தில் ஆகுது. நம்மளோட வீடு கிரகப்பிரவேசம் அந்த டைமில் வந்துட்டு வச்சது. சரியா? மூட்டில் வந்துட்டு மண் எதுவுமே அணைச்சி கொடுக்கல. இதில் வந்துட்டு காய் எந்த மாதிரி இருக்குது என்னங்கிறது தெரியாது. ஆனால் மூடெல்லாம் வந்துட்டு நல்லா பெருசு பெருசாக நிற்கிது. பார்த்தீங்களா? இது வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், இதோட இந்த தண்டு பகுதிகளை எல்லாமே கட் பண்ணி நம்ம தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இதை வந்துட்டு கிளையல் பண்ணி எடுத்துடணும். உள்ளே எவ்வளவு இருக்குது என்னங்கிறத பார்ப்போமா? நம்ம இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த இலைகளை வந்துட்டு நான் வந்துட்டு கத்திரி வச்சு தான் கட் பண்ணி போடுவேன். ஏன்னா நமக்கு வந்து வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்காக தான் இதை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விடுவேன். சரியா? உள்ளே இருக்கக்கூடிய கிழங்கு வந்துட்டு எப்படி என்ன இதில் இருக்குது என்னங்கிறது தெரியலை. ரொம்ப நாளாகவே வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. என்னன்னு சொன்னாங்க தெரியுமா? வீட்டுக்கு பக்கத்தில் வாழை மரம் நட்டு வச்சுருக்கீங்க, எதுக்காக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாகலாம் கேட்டேன். அதுக்கப்புறம் சொன்னேன், இல்லை வாழை மரம் இல்லை. ஒருத்தர் என்ன சொன்னார் தெரியுமா, எதுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து தென்னை மரத்தை நீங்கள் வச்சுருக்குதியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹைட்டை பாருங்க, இதுக்கு ஒரு தென்னை மரம் அளவுக்கு ஹைட் இருக்கா? சின்ன தை தென்னை மரம் இருக்குல்ல, அதோட ஹைட்டுக்கு இருக்கிறதுனால தென்னை மரம்னு நினச்சிட்டு எத்தனை பேர் கேட்டாங்க தெரியுமா? அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்கக்கிட்டேயும் இல்லை இது வந்துட்டு கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள இது பண்ணி எடுக்க இதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. இப்போ வந்துட்டு அது அறுவடைக்கு தயாராகி உள்ளது. ஏன்னா இந்த இடத்துல இருந்து எல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் நமக்கு வந்துட்டு இதோட கிழங்கை வந்துட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஃபுல்லாக நமக்கு மொட்டை அடித்து பார்ப்போம். நான் இந்த பொங்கலுக்கு வந்துட்டு அந்த பொங்க பானைக்கு பக்கத்தில் வந்து மஞ்சக்கிழங்கோட சேர்த்து வைப்பாங்க இல்லை, அந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அது வந்துட்டு இது நிறைய ஆகி போச்சா, அப்போ நமக்கு அப்போவும் எடுக்க முடியாது. பார்த்தீங்களா? மூடெல்லாமே நல்லா பெருசாக இருக்குது. நான் ஒரு சின்ன குட்டியூண்டு ஒரு கிழங்கு வச்சது, அது இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியலை. இது இப்போ கையினால் பிடுங்கி எடுத்தால் வரவும் செய்யாது. நம்ம இதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே வச்சு தான் எடுக்கணும். ஓகே, நம்ம வந்துட்டு இதோட மூட்டு பக்கம் எல்லாமே வந்துட்டு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இது இப்போ என்ன இதில் என்ன லட்சணத்தில் வெட்டி எடுக்க முடியும் என்னங்கிறது தான் தெரியலை, வருமா என்னங்கிறதும் தெரியலை. பார்ப்போம். தண்ணி ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் இருக்குது. நமக்கு வந்துட்டு வெட்டுறதுக்கு பெருசாக எதுவுமே கிடைக்கல. அதனால் இந்த இது வச்சு தான் வெட்டி எடுக்க வேண்டிய நிலைமை. கிழங்க பார்த்தா இருக்கிறது மாதிரி தோணலை. ஓகேவா? கிழங்கு இருக்கா இல்லையாங்கிறத நமக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.